ஒண்ணுமில்லக்கா, என் துணிய குளத்தங்கரையில மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நீ வீட்டுக்கு போயிட்டே இரு, நான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன். ஆமா, நீங்க எதை தேடுறீங்க?
நீங்க எதை தேடுறீங்களோ அதையே தான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
நான் எதை தேடுறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தேடி பாக்குறப்ப ஏதாவது கிடைச்சா அதை எடுத்து உங்ககிட்ட கொடுத்து உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு பாக்குறேன்.
என்கிட்ட எதுக்காக நல்ல பேர் வாங்கணும்?
அழகான பெண்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கத்தானே எல்லா வாலிபர்களும் துடிப்பாங்க.
அதனால உங்களுக்கு என்ன லாபம்?
ஆரம்பத்திலேயே லாபத்தை எதிர்பார்த்தா முடியுங்களா? தேடுங்க தேடுங்க.
நான் தேடுறது கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
முயற்சி செய்தா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கா எனக்கா?
ரெண்டு பேருக்கும் தான்.
பரவாயில்லையே, நீங்க ரொம்ப கிண்டலா பேசுறீங்களே.
அன்னைக்கு நீங்க ரொம்ப கோபமா பேசுனீங்களே.
பேசுனே தவிர அப்புறம் நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டேன். உண்மையா சொல்லுங்க, அன்னைக்கு நீங்க என்ன தவறாதானே நினைச்சீங்க?
தவறா நினைச்சிருந்தா மறுபடியும் உங்களை இங்க பார்க்க வருவனா?
நிஜமாவா? நீங்க என்ன பார்க்க தான் வந்தீங்களா?
மனசுல இருக்கிறத மறைக்கிறதுக்கு எனக்கு தெரியாது. நீங்க எப்படியோ. என்னங்க?
என் பேர் என்னங்க? இல்ல பார்வதி. மழை வரப்போது, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, நினைச்சு போயிடுவீங்க.
அடடே, நீங்களா?
அடடே, இது உங்க வீடா?
ஐயோ, மழையில இப்படி சுத்தமா நனைஞ்சு போயிட்டீங்களே.
ஐயோ, இப்படி பேசாம பாத்துக்கிட்டே நிக்கிறீங்களே.
இப்ப என்ன செய்யறது? உங்களை உள்ள கூப்பிட்டா அப்பா அம்மா எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா? தயவுசெய்து போயிடுங்களேன்.
என்னது, மழைக்கு பயந்து ஒண்ட வந்தா இப்படித்தான் விரட்டுறதா? நான் போக மாட்டேன்.
உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு, உள்ள கூப்பிடுறதுக்கும் பயமா இருக்கு.
ஐயோ,
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எனக்கு கூட தான் ஒண்ணும் புரியல. ஒண்ணு செய்ய, நேரா உங்க அப்பா கிட்ட போய், அப்பாப்பா யாரோ தெரியலப்பா, மழைக்கு பயந்து வாசல்ல வந்து நிக்கிறா.
ஆஹா, நிக்கிறா.
சரி சரி நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சீக்கிரமா வர சொல்லேன். அடாடாடா, நீங்க நிக்கிற போவுள்ள குளிருது.
ம் அப்பா, யாரோ தெரியல, மழையில நனைஞ்சுக்கிட்டு வாசல்ல நின்னுகிட்டு இருக்காரு. பார்த்தா பாவமா இருக்குப்பா.
உள்ள வாங்கன்னு கூப்பிடதானமா?
இல்லப்பா, நீங்களே போய் கூப்பிடுங்க.
பைத்தியக்கார பொண்ணு.
லட்சுமி, அந்த அல்லிப்பூவை பாத்தியா? லட்சுமி, அழகா இல்ல? பறிச்சு தரட்டுமா?
லட்சுமி, ஏன் லட்சுமி அடற? உனக்கு இந்த வீட்டுல நல்ல வரவேற்பு இல்லையே என்ன? அம்மா கோபமா இருக்காங்களே என்ன? லட்சுமி, குழந்தையாட்டம் இதுக்கெல்லாமா வருத்தப்படுறது? போக போக எல்லாம் சரியா போயிடும். நான் இருக்கிறப்ப நீ எதுக்கும் பயப்பட வேணாம். இத பாரு, அம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்க பேச்ச தட்டாம நடந்து அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்க வேண்டியது உன் பொறுப்பு. ம், இந்த வீட்டுல யார் யார் குணம் எப்படி எப்படிங்கிறத போக போக உன்னால புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
உண்மையை சொல்லுங்க, பல குழப்பங்களுக்கு அப்புறம் எங்க அக்காவை அத்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல உங்க குடும்பத்துல யாருக்கும் அதிருப்தி இல்லையே?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க அண்ணன் அண்ணிய விரும்பித்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
இதோ பாருங்க, கடைசி வரைக்கும் நீங்க தான் மாப்பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஊர்வலத்துக்கு அப்புறம் மணக்கோலத்துல இருக்கிறது உங்க அண்ணான்னு தெரிஞ்ச உடனே நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். நான் கிராமத்துல வளர்ந்த பொண்ணு, என்னால கல்யாணத்தை நிறுத்த முடியுமா? ஏதோ நான் செஞ்ச அதிருஷ்டம், ஆண்டவனே பார்த்து இந்த கல்யாணத்தை மாத்தி அமைச்சிட்டாரு.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது இல்லையா?
ஆமாங்க, இப்ப என் விருப்பம் எல்லாம் அக்கா எந்த விதமான குறையும் இல்லாம சந்தோஷமா வாழணும்னு தான்.
எங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது பார்வதி. அவரை போல நல்ல உள்ளம் படைச்சவங்களை யாரும் பார்க்கவே முடியாது. உண்மையிலேயே அண்ணி புண்ணியம் செஞ்சவங்கன்னு தான் சொல்ல முடியும்.
அண்ணனுக்கு இருக்கிற குணம் தம்பிக்கும் இருக்கும் இல்லையா?
ஓஹோ, இப்ப ஓம் பிரச்சனை பத்தி உனக்கு பயமா?
பயம் இல்ல, என் வருங்காலத்தை பத்தி.
உன் வருங்காலம் என்ன, இனிமே நம்ம ரெண்டு பேருடைய எதிர்காலமுமே பிரகாசமா தான் இருக்கும்.
நிஜமா?
ம்.
லட்சுமி, எனக்கு இப்ப எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? நான் எல்லாரையும் விட அதிர்ஷ்டசாலி லட்சுமி. காரணம், உன்னை மனைவியா அடைஞ்சிருக்கேன் பாரு. லட்சுமி, அழகு, குணம், பொறுமை எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு கடவுள் மட்டும், கடவுளுக்கே பொறாம குணம் அதிகம்னு நினைக்கிறேன். என்ன லட்சுமி அங்கே இருக்கிற? இனிமே நீ தான் எனக்கு சாப்பாடு பரிமாறணும். போ, உள்ள போய் எல்லாம் கொண்டா. ஏன் பேசாம நிக்கிற? எனக்கு நீ சாப்பாடு பரிமாற மாட்டியா? லட்சுமி, ஏன் அழற? அடவே, உள்ள வரக்கூடாதுன்னு அம்மா சொன்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இதோ பாரு, பெரியவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நாம அதெல்லாம் மனசுல வச்சுக்க கூடாது. உன் கையால சாப்பிடணும்னு எவ்வளவு ஆசையா வந்திருக்கேன். போம்மா. அம்மா கோச்சுப்பாங்களேன்னு பயப்படுறியா? அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த கோபமெல்லாம் ரெண்டு நாள்ல சரியா போயிடும். அப்புறம் உன் நல்ல குணத்தை பார்த்துட்டு என் மருமக போல உண்டா, என் மருமக போல உண்டான்னு ஊரெல்லாம் சொல்ல போறாங்க பாரு. அது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணு மாமியார் பேச்ச தட்டி நடந்தா கூட கெட்ட பேர் ஏற்படாது. ஆனா புருஷன் பேச்ச கேட்கலன்னா உனக்கு தெரியுமில்ல. போம்மா, என்கிட்ட நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும். எங்க பாப்போம். லட்சுமி, எங்க பாக்குற? தட்டு நிறைய சாதத்தை போட்டுக்கிட்டே இருந்தா வயத்துல இடம் வேண்டாம்.